SriSankaraTv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வியாழக்கிழமை ஜூலை மாதம் 25ஆம் தேதி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை அப்படின்வாங்க. அதனால குருவின் அருளோடு இன்னைக்கு மகாலட்சுமியின் அருளையும் பெறலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 12ஆம் இடத்தில் ராகுவோட இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் அந்த மன தவிப்பு இருக்கும், தூக்கமின்மை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ வேலை ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருக்கலாம், இல்லை வீட்டில் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருக்கலாம், இல்லை ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து மைண்டை காமாக வச்சுக்கோங்க. அதற்கு இன்றைக்கி என்ன பண்ணலாம், பச்சரிசி தானம் பண்ணலாம், இல்லை பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. நீர்நிலைகளில் உங்கள் வீட்டு பக்கத்தில் குளம் இருக்குது, மீனெல்லாம் இருக்குன்னு அதுக்கெலாம் போய் பொரியெல்லாம் போடலாம். ஸோ இன்றைய நாளில் ஒரு மன தவிப்பு இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல் இந்த நாளை நீங்கள் ஷெட்யூல் பண்ணிக்கலாம். தேவையில்லாத விஷயங்களுக்கு டென்ஷன் ஏற்றுக்கிறதோ இல்லை படபடாபட அப்படின்னு ஒரு மனசு வந்து அடிச்சுக்கிறதோ இந்த மாதிரியான இதெல்லாம் கொஞ்சம் நம்ம தவிர்க்கலாம். ஸோ ஏற்கனவே பிபி இருக்குது, ஏற்கனவே சுகர்லாம் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி உங்கள் ஹெல்த்தை வந்து கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது நல்லது. சந்திரன் ராகு எப்போவுமே நமக்கு ராசியிலேயோ 12ஆம் இடத்துலையோ இருந்தால் அதிகமான மனத்தவிப்புகள் இருக்கும். அதுதான் இன்றைக்கி மேஷராசி நேயர்களுக்கு. இதில் எப்படி நான் ப்ரிகாஷன் எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ரிஷபராசி நேயர்கள், சந்திரனும் ராகுவும் லாபத்தில் இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்குறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது இன்றைக்கி உங்களுக்கு லாபத்தை தரலாம். எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்கோ அல்லது நீங்கள் வந்து புதுசாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதோ அந்த மாதிரியான சேவிங்ஸில் இன்றைக்கி நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு லாபகரமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளும் தீரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் அல்லது பிள்ளைகளுக்கு உண்டான உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தீர்வதற்கான ஒரு காலமாக அமையும். இன்று வியாழக்கிழமையில் ஒரு குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுவதோ அல்லது மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியை மானசீகமாக பூஜை செய்வதோ சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அலைச்சல் மிகுந்த நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள், வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். ராசிநாதன் புத பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பது லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியம் அனைத்தும் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நீங்கள் எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமானதாகவே முடிவடைகிறது. வியாழக்கிழமையான இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்வது நல்லது.
கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். பல நாளாக இருந்து வந்த போராட்டத்திலிருந்து, கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனஸ்தாபத்திலிருந்து வெளிவரலாம். இவர்களுக்கு இன்று தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த கடகராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது நல்ல ஒரு மன ஆரோக்கியம் மற்றும் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீரும். ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் இருப்பது மனதில் குழப்பங்களை கொடுத்தாலும் கூட இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், இன்றைய நாளில் சிம்மராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது ராகுவுடன் சின்ன சின்ன மன போராட்டங்கள் வரலாம். தேவையில்லாத வாக்குவாதங்கள் குடும்ப விஷயங்களில் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன குழப்பங்கள் ஏற்படும். ஆகவே இன்றைய நாளில் பொறுமையும் நிதானமும் அவசியம். வியாழக்கிழமையான இன்றைய நாளில் குரு வாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்ற மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். கன்னிராசி நேயர்கள், கேதுவின் சஞ்சாரம் கன்னிராசியிலே மற்றும் 7ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். காதலர்களுக்கு ஒரு சோதனை நாளாகவே அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தாலும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் திருமண வாழ்க்கையில் சஞ்சலத்தை கொடுக்கும். இன்று குரு வாரத்தில் முருகன் ஆலயம் சென்று வழிபாடுகள் செய்ய குடும்பத்தில் ஒற்றுமையை பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுடன் இருப்பதனால் சில செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். வரவை விட செலவுகள் அதிகமாக இருப்பதனால் மனதில் சின்ன பாரங்கள் இருந்தாலும் நண்பர்களின் சந்திப்பு மனதில் சந்தோஷத்தை தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனுடன் இருப்பதனால் அலைச்சல்கள் இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்களும் தீரக்கூடியதாகவே இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் நன்மையை தருவதாகவே இருப்பார்கள். இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதலர்களுக்கு நல்ல உகந்த நாளாக அமைகிறது. முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது.
தனுசு ராசி நேயர்கள், இன்று வெற்றி செய்திகள் உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியம் சிறிது உங்களுக்கு செலவுகள் இருந்தாலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன போராட்டங்கள் கொடுக்கும். இருந்த போதிலும் வேலை விஷயத்தில் உங்களுக்கு திருப்திகரமான நாளாகவே இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று இந்த மகர ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் திருமண விஷயங்கள் மற்றும் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றியை தரலாம். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களுக்கும் மாற்றங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியையும் தரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். இருந்த போதிலும் பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் பிறரிடம் பேசும் பொழுது கவனம் தேவை. வாக்குஸ்தானத்தில் சந்திரனும் ராகுவும் இருப்பதனால் உங்கள் பேச்சில் கவனம் வேண்டும். மற்றவர்களிடத்தில் உறுதிமொழி கூறுவதோ அல்லது வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுதோ கவனம் தேவை. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் உங்களினுடைய புத்தியை சற்று மந்தமாக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் எந்த விஷயம் செய்தாலும் யோசித்து கவனத்துடன் செய்வது நல்லது. குரு பகவானின் சஞ்சாரம் 4ஆம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பதனால் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உங்களினுடைய தொழிலில் இருக்க சக ஊழியர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. வியாழக்கிழமையான இன்று சரபேஸ்வரரை வணங்கலாம். மீனராசி நேயர்கள், ராகுவுடன் சேர்ந்த சந்திரன் மனதளவில் குழப்பங்கள் உண்டு. இன்று விநாயகர் ஆலய வழிபாடு நல்லது. சிதறு தேங்காய் உடைப்பதோ அல்லது குரு செவ்வாயுடன் சேர்ந்து 3ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் குபேரனை வழிபாடு செய்வதும் சிறப்பு. லக்ஷ்மி குபேரருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய தன லாபங்கள் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் இருக்கு. அதே போல அலுவலக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களும் இன்று மாலைக்குள் வந்து சேரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்றைய நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
லக்னத்தில் குரு பகவான் உச்சமாக அல்லது ஆட்சியாக அமையப்பெற்றால் எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
குரு உச்சன் கடகத்துல, ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா 2 வீடு, ஒன்று தனுசு, இன்னொன்று மீனம். ஸோ இந்த கடக லக்னம் இதில் குரு உச்சனாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு தெய்வ அனுகூலங்கள் நிறையவே இருக்கும். அதுவும் கடக ராசியாகவே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் குருச்சந்திர யோகம் இருக்கும். இப்போ கடக லக்னத்துக்கு இவங்க மகர ராசிக்காரர்களாக இருந்தாலுமே குருச்சந்திர யோகம் உண்டு, பாக்கியத்தில் இருந்தாலுமே குருச்சந்திர யோகம் உண்டு. ஸோ கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு உச்சனாக இருக்கிறார். அதுவும் அது பூச நட்சத்திரத்தில் இருந்தால் அதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. அதுவும் அது தைப்பூசமாக இருந்தால் அவர்களுக்கு பரிபூரணமாக இறைவன் அருள் கிடைக்கும். இந்த குரு பகவான் வந்து லக்னத்தில் இருக்கிறத வச்சு நம்ம, அதாவது தனுசு, மீனம் அண்ட் கடகம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை அனுகிரகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் இது கடக லக்னமாக இருந்து அங்கே சனி கூட இருக்காருன்னு வச்சுக்கோங்க, குருவோடு சேர்ந்து சனி, மீனத்துலேயும் அப்படி தான் தனுசுலேயும் அப்படி தான் அப்படிங்கும் பொழுது அதை பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அவங்களுடைய பரம்பரையில் ஏதாவது சாபங்கள், பசுமாட்டினுடைய கோ சாபம், இல்லைன்னா வந்து பிராமண சாபம், இல்லைன்னா அவங்க குலதெய்வத்தினுடைய ஏதாவது ஒரு தெய்வ குத்தம், இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு வம்சத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மற்ற கிரக சேர்க்கையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. பட் இந்த கிரக சேர்க்கை குருவும் சனியும் சேர்ந்து அது கடக லக்னமோ தனுசு லக்னமோ அல்லது மீன லக்னமோ இருந்தால் நிச்சயமாக குலதெய்வத்தாவனுடைய அனுகிரகம் ரொம்பவுமே குறைவாக இருக்கும். அதனால் ஒரு குலதெய்வத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு அது பலமாக இருக்கா இல்லை பலவீனமாக இருக்காங்கிறது இந்த மூன்று லக்னமும் குரு வந்து நிர்ணயம் பண்ணும். இப்போ உங்களுக்கு கடகத்தில் எடுத்துட்டீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இருக்கும். இதில் பூசத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது, ஆயில்யத்தில் இருந்தால் கொஞ்சம் சுமார். புனர்பூசத்தில் இருந்தால் குரு வந்து அதுக்கு சாரம் கொண்ட நட்சத்திரம் இல்லையா? ஸோ ஆயில்யத்தில் இருந்தால் அவ்வளோ உச்சித்தம் கிடையாது. இதே தனுசுல இருக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் இல்லைன்னா மீன லக்னம்னா ஆட்சி. இப்போ தனுசு லக்னத்தில் பூராடம், உத்திராடம் மற்றும் மூலம், இதில் வந்து பூராட நட்சத்திரத்தில் குரு வந்து வாசம் பண்ணுறார். இதில் லக்னமும் இருக்குன்னா அவங்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். அட் the same time அவங்களுக்கு மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதில் உத்திரட்டாதி, அது சனியினுடைய சாரத்தில் உள்ளது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ குரு பகவான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது அந்த சனியும் கூடவே இருந்துட்டார் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அந்த குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகம் குறைவாகவே இருக்கும். இப்போ சில குடும்பங்கள்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லை தெய்வம் தான் வந்து குலதெய்வமாக அவங்க வழிபாடு செய்வாங்க. ஸோ அந்த எல்லை தெய்வத்தினுடைய சில உக்ரமான தெய்வங்கள் எல்லாம் எல்லை தெய்வமாக இருக்கும். அந்த உக்ர தெய்வத்தாவினுடைய இப்போ உங்களுக்கு குலதெய்வமாக இருக்குது, இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் இருக்குன்னா கண்டிப்பாக அவங்கெல்லாம் அதை சாந்தப்படுத்துவதற்கும் இல்லை அந்த குலதெய்வத்தாக்கு என்ன மாதிரியான இவங்க போய் அதை எப்படி வழிபாடு செய்யணும், அந்த பாபத்துலேருந்து இவங்க எப்படி வெளியில் வரணுங்கிறதுக்கு அது விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த குரு லக்னத்தில் அதுவும் இந்த 3ல் இருக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் அது சரியில்லை, இப்போ சனி கூட இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஜாதகங்களாக இருக்கும். இதில் ராகு கேது இருந்தால் அதே மாதிரி தான், பட் வேறு மாதிரியான அந்த பாப கர்மாங்கிறது சொல்லக்கூடியது. இப்போ சனி இருந்தால் எப்படி பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்கிறோம், அதே போல் குரு கேது குரு ராகு இருந்தாலும் நமக்கு அது நன்மையை தராது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நிறைய பயனுள்ள தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.